ஹலோ மக்களே, welcome to Agri Aasan. So இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியான வீடியோ இது. மீன் நீ உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஆமாம் மக்களே, நான் வந்து ரொம்ப நாளாக விவசாயத்தை பற்றின பதிவுகள்லாம் நிறைய தேடுவேன். ஸோ இப்போ ரொம்ப வருஷமாச்சு நான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து. ஸோ அதுக்கப்புறம் நான் அப்ராட் போயிட்டேன். அப்ராட் போனதுக்கு அப்புறம் எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சிங்கப்பூரில் இருந்தேன். இப்போ சிங்கப்பூரில் சம்பாதிச்ச வச்சு ஏதாச்சும் கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு அடுத்தபட்ச ஆசையாக எனக்கு இருந்தது பார்த்திங்கன்னா ஒரு நிலம் வாங்கணும், அதில் ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச விவசாயம் பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணணும், அதை வந்து வீடியோ பண்ணணும், உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணுன்றதான் என்னோடய ஆசை. ஸோ ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் நான் வாங்கியிருக்கிற இடம். மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரிசல் மண். ரொம்ப கரிசல்னு சொல்ல முடியாது, நல்ல விளைச்சல் தரக்கூடிய பூமி சொன்னாங்க. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, அருப்புக்கோட்டைக்கு பக் அருப்புக்கோட்டைக்கு பக்கம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ். எங்கள் ஊர் வந்து அருப்புக்கோட்டை. ஸோ அங்கேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா மண்ணோட தன்மை. ஸோ இது முன்னாடி வந்து நிறைய இதில் மல்லி, கீ கீரைங்க, மல்லி, மிளகாய் இதெல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த நிலம் ஒன்று வாங்கியிருக்கோம், மீன் வாங்கியிருக்கேன். ஸோ அதில் இனிமேல் ஏதாவது பண்ணணுன்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது நான் அன்றைக்கி வாங்கின அன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு அந்த இடத்த வந்து நான் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்கேன். ஸோ அன்றைக்கி முடிச்சுட்டு நான் மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த துத்தி, இந்த ஆக்சுவலாக இந்த செடியோட பேர் எனக்கு தெரில. சின்ன வயசில் எங்கள் பாட்டி வந்து வாய்ப்புண்ணு இருந்தால் அந்த செடியோட அந்த பிசு பிசுன்னு இருக்கும், அதோட ஸ்டெம்மை ஸ்டெம்மை உடச்சோன்னா அதோட தண்டை உடச்சி நம்ம அதில் பிசு பிசுன்னு இருக்கும், அதை நம்ம வாயில் வச்சுட்டு கொப்பளிச்சுட்டு துப்புனோன்னா அந்த வாய்ப்புண்ணு சரியாயிடும். இது சின்ன வயசில் எங்கள் பாட்டி எனக்கு அது பண்ண சொல்லுவாங்க வாய்ப்புண்ணு இருந்தால். ஸோ அந்த செடி நிறையா இருந்தது. துத்தின்ற செடி இருந்தது, அது வந்து மூலத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க என் கூட வந்தவங்க. ஸோ இதுதான் இடம். ஸோ அங்கே ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த இடத்து சாரி இந்த இடத்தோட மதிப்பு அளவு எவ்வளோன்னு சொல்லலை. இது வந்து ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய நிலம்தான். ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டு வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. கத்திரிக்காய், மிளகா, மல்லி, சோளம் இந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ அதை நம்ம இனிமே அடுத்து நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கு இன்டகிரேட்டட் ஃபார்மிங்காக பண்ணணும்னு தான் என்னோடய ஆசை. இதுக்கு பக்கத்தில் ஒரு ஒன் கிலோமீட்டர் அந்த ரோடு போ, இந்த ரோட்டுக்கு மேலே தான் இடம். ஸோ இது பக்கத்தில் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் வந்து ஒரு வில்லேஜ் இருக்குது, சுத்தமடம்னு சொல்லிட்டு. அதுக்கு பக்கத்தில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரண்டேஜு ரோட் பாயிண்ட்டு. ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபீட் இருக்கும் ரோட் ரோட் வியூ. ஸோ ரோட்டுக்கு மேலே வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேடி தேடி வாங்கினோம். பட் கொஞ்சம் லாங்கு தான். பட் இந்த ரோட்டுக்கு மேலே கிடைக்கவே இல்லை எனக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் தேடி தேடி வாங்கின இடம் எனக்கு பிடிச்சிருந்தது. நல்ல விளைச்சல் தரும்னு சொன்னாங்க. ஸோ நான் வாங்கியிருந்தோம். இது போகிற வழி, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற இடம். மேக்ஸிமம் எல்லாருமே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க இங்கே. எங்கள் ஊர் சைடு எல்லாமே நிறையா கருப்பு மண் அதிகமாக இருக்கும். செம்மண்ணும் இருக்கும், பட் கருப்பு மண் அதிகமாக இருக்கும். பருத்தி, கீரைகை, மல்லி, கடுகு, உளுந்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பயிர் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். கேமரா சரியாக ஹோல்ட் பண்ண முடியல. ஸோ ரோடு என் கூட இவர் தான் அந்த இடத்த சொன்னவர். சாரி, அதே வீடியோ அகெயின் ப்ளே ஆகிட்டுருக்கு. Sorry for that. அதுக்கப்புறம் வந்து ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதான் இடம், அதே இடம் தான். ஸோ மறுபடியும் அதை போட்டிருக்கோம். பிக்சர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போயிருந்தேன். அதில் ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எல்லாமே பார்த்து வெரிஃபை பண்ணி தான் போனோம். ஆனால் நாங்கள் போகிறப்ப எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஆதார் கார்டெலாம் எடுத்தாச்சு, முதல் நாள் டோக்கன்லாம் போட்டாச்சு, பட்டா செக் பண்ணோம், ஈஸியும் செக் பண்ணோம். பட் எனக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க வந்து அதை அந்த ஒரு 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 ஆஃபீஸ் போவோம் இல்லையா, அவங்க பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் அவங்க பண்ணிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் வந்து செக் பண்ணிவிட்டு விற்கிறவங்கள வந்து நீங்கள் இந்த அவர் ஆக்சுவலாக இந்த இடம் வந்து ஒரு பத்து ஒரு அஞ்சு ஏக்கரோட சேர்ந்த இடம் அது. ஸோ அதில் வந்து ஒரு ஒன்று ஒன்று எழுபதை மட்டும் நமக்கு தர்றாங்க. ஸோ அந்த இடத்த விற்கிறவர் வந்து விவசாய கடன் வாங்கியிருந்திருக்காரு. ஸோ அந்த விவசாய கடன் வாங்கிட்டு அதை வந்து அவர் பே பண்ணலை. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இடம் வந்து இப்போ விவசாய கடனில் இருக்குது. அந்த இடம் விற்க முடியாது. ஸோ நம்ம பேருக்கு பட்டா மாறாது, அப்புறம் இஷ்யூ வரும். ஸோ அது வந்து அந்த ஈஸியில் வந்து மேலே வந்து இருந்துச்சு. அதை வந்து அவங்க சொல்லலை. ஸோ இது வந்து இந்த ஒரு ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணேன். அவருக்கும் தெரியல, அவர் வாங்கியிருக்காரு, அவர் என்ன நினச்சாரு தெரியல, எங்ககிட்ட சொல்லலை. எங்கள் அவருக்கு தெரியாதான்னு எங்களுக்கு தெரியல. அவர் வந்து மறந்துட்டாரா என்னன்னு தெரியல. ஸோ அதை செக் பண்ணுறப்ப அவங்க வந்து கடன் வாங்கியிருக்கு, விவசாய கடன், அதை கட்டினா தான் பதிய முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கிட்ட இருந்த அமௌண்ட், அவர்கிட்ட பைசா இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நம்பிக்கையின் பேரில் எங்ககிட்ட இருந்த ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அதை விவசாய கடன் கட்ட சொல்லி, அதுக்கப்புறம் அந்த செலான் ரெசிப்ட் வாங்கிட்டு வந்து மறுபடியும் இங்கே ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த விவசாய கடனை கட்டிட்டாருன்னு சொல்லிட்டு அந் ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி, அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் ஏரியா வந்து இனிமேல் அவருக்கு அவருக்கு கீ அந்த விவசாய கடனுக்கு கீழே இல்லை அப்படின்ற மாதிரி, அந்த ஒரு ஏக்கரும் எழுபது சென்ட் வந்து அந்த விவசாய கடனுக்கு கீழே இல்லை அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவரோட தான் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம் என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்தோம். அப்புறம் நல்லபடியாக ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது. முடிச்சுட்டு விருதுநகர்லேருந்து ட்ரெயின் எடுத்து சென்னைக்கு வந்தாச்சு. ஸோ இப்போதைக்கு நான் சென்னையில் இருக்கேன். பட் வீக்கெண்ட் ஃபார்மிங்கா இல்லை மந்த்லி ஃபார்மிங்கான்னு தெரியல. ஸோ இனிமே தான் அதை பற்றி யோசிக்கணும், பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா பண்ணணும். ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களோட விஷஸ் வேணும். Thanks for வாட்சிங் agri Aasan. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். எல்லாருக்கும் நன்றி. Please subscribe to Agri Aasan. உங்கள் சப்போர்ட் தேவை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.